வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
போன கடந்த பன்னெண்டாம் வகுப்புல மாவட்டம் முழுவதிலும் தொண்ணூற்றி எட்டு சதவீதமும் மாநகராட்சி அளவில் அளவிலும் தொண்ணூத்தெட்டு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அதுக்கு எங்களுடைய மிகப்பெரிய பாராட்டுக்கள். பத்தாம் வகுப்பில் மாவட்டம் அளவில் தொண்ணூத்தைந்து சதவீதமும் மாநகரம் அளவில் தொண்ணூற்றி நாலு சதவீதமும் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனையாகும். அதே அதே போல இந்த கன்வர்ஷன், அதாவது ஃப்ரம் இந்த காலேஜ் பன்னெண்டாவது வகுப்புலேருந்து காலேஜினுடைய பிளேஸ்மெண்ட் ஆகிறதுல ஆல்மோஸ்ட் ஒரு ninety eight percent. Last year வந்து கலெக்டர் வந்து ரொம்ப இதுக்கு சிரத்தை எடுத்து எங்கள் திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் மூலியமாகவும் புஷ் பண்ணி இண்டிவிஜுவலாகவும் சரி, எங்களுக்கு சங்கத்திலிருந்தும் சரி நிறைய இதுக்கு உறுதுணையாக நாங்கள் இருந்து அதை அதுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நாங்கள் செஞ்சுருக்கோம். அதனால் ஒரு நைன்டி எயிட் பர்சன்ட்ங்கிறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து காலேஜுக்கு போகிறாங்கன்னா அது ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு இது. அதே போல் இன்று இனிமேல் இந்த எந்த கல்விக்கு திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் கண்டிப்பாக முன்னுரிமை கொடுக்கும். மீண்டும் ஒருமுறை இந்த விழாவிற்கு வருகிற அனைவரையும் வருக வருக வரவேற்பது மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்களது ஆசானும் வழிகாட்டியுமான அண்ணன் சக்திவேல் அவர்கள் வணங்கி, இந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் என்னுடைய குடும்ப நண்பர் திருக்குமரன் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் ஆனந்த் அவர்களே, ஜாயிண்ட் செக்ரட்டரி எனது நண்பர் திரு சின்னசாமி அவர்களே, அன்பிற்கினிய செயற்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, இந்த முப்பத்தைந்து ஆண்டுகள் பெருமைமிகு சங்கத்தின் உறுப்பினர்களே, மேலும் இங்கே வந்திருக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளே, பெற்றோர்களே, ஊடக நண்பர்களே மற்றும் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். நாங்கள் பொறுப்பேற்ற பிறகு இரண்டாவது முறையாக இந்த விழா நடத்தப்படுகிறது. போன ஆண்டு நடைபெறும் போதே எனது பேச்சில் இந்த கல்வி உதவித்தொகை என்பது ஒவ்வொரு ஆண்டும் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாக கொடுக்கப்படும் என்று கூறியிருந்தோம். அதன்படி போன ஆண்டும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் ரூபாய்க்கு கிட்ட கொடுத்திருந்தோம். இந்த ஆண்டு அதை விட கொஞ்சம் அதிகமாக மூன்றரை லட்சம் ரூபாய் கொடுக்க இருக்கின்றோம். இதை பெறுகின்ற அத்தனை மாணவ செல்வங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இந்த டி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்பதே ஒரு பொது நோக்கத்தோடு தொழில் மட்டுமல்ல, இந்த ஊர் நல்லா இருக்கணும், ஊரில் உள்ள மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் மட்டுமல்ல எல்லாருக்குமே ஏதோ ஒரு பொதுவான இது போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்டதால் ஏற்றுமதியாளர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து அவர் அவர்களால் என்ன முடியுமோ அந்த அமௌண்ட்டை இந்த ட்ரஸ்டின் வாயிலாக கொண்டு வந்து பொதுச் செயலாளர் அவர் பேசியது போல் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே பொது தொண்டு நாங்கள் செய்திருக்கின்றோம். இன்னும் இதில் பல நல்ல காரியங்கள் செய்ய இருக்கின்றோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒவ்வொரு முறை கூறும்போதும் நமது திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தை நினைவுபடுத்தி கூறுவார். அதற்கு காரணம், அவர் எப்போது என்ன தேவை இருந்தாலும் முதலில் அழைப்பது திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தை தான். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, அல்லது இந்த ஸ்கூலுக்கு இது வேணும், அல்லது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இது வேணும், இல்லை ஒரு பேஷண்ட் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில், அவங்களுக்கு ஒரு மாதிரி மெடிக்கல் ஹெல்ப் வேணும், இந்த மாதிரி நிறைய முறை நாங்கள் அவரை அணுகியிருக்கிறோம். அணுகியது மட்டுமல்ல, தேவையானதை எங்களது ஏற்றுமதியாளர் மூலமாக செய்து முடிந்திருக்கின்றோம். இன்று இந்த விழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு ஸ்டூடெண்ட்டோட லைஃப்பில் tenth standard and plus two, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு என்பது மிகவும் முக்கியமான காலகட்டம். அவர்கள் வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்கிறது என்பதை முடிவு செய்ய வேண்டிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் அடுத்த இலக்கை நோக்கி அடைய இருக்கிறீர்கள். இந்திய திருநாட்டின் எதிர்காலம் இளைஞர்கள் கையில் என்று சொல்லும்படி இங்கே அமர்ந்திருக்கும் மாணவர்களை மாணவர்களை பார்க்கும் பொழுது இந்தியாவின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்றே நம்புகின்றேன். இன்று நாம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நிகழ்வுக்காக ஒன்று கூடியுள்ளோம். தமிழக பொதுத் தேர்வில் திருப்பூர் அரசு பள்ளிகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவிப்பதற்காக. இதை வெறும் ஒரு நிகழ்ச்சி என்று பார்க்கவே கூடாது. இது உங்கள் உழைப்புக்கும் உற்சாக முயற்சிக்கும் உயர்ந்த கனவுகளுக்கும் கிடைத்த அங்கீகாரம் என்றே கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் பெற்ற வெற்றி உங்கள் எதிர்காலத்தின் தொடக்கக்கல்லாக அமைவதாக நான் நம்புகின்றேன். மாணவர்களே, மாணவிகளே, உங்கள் வெற்றி ஏதேனும் வசதிகள் கிடைத்ததனால் அல்ல, உங்கள் சிரமங்கள், உற்சாகமான பயணங்கள், அதாவது ஸ்லீப்லெஸ் நைட்ஸ், கான்ஸ்டன்ட் ரிவிஷன்ஸ், சந்தேகங்களை கேட்டதற்கான நம்பிக்கைகளை நம்பிக்கைகள் அவை அனைத்தும் இணைந்து உருவான சாதனையாகும். நீங்கள் அனைவரும் தேர்வில் உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் பயின்ற பள்ளியின் பெருமையை உயர்த்தியுள்ளீர்கள். இன்று உங்கள் பெற்றோர்கள் மட்டுமில்லை, உங்கள் ஆசிரியர்களும் உங்கள் பள்ளியும் இந்த நகரமும் உங்களை பற்றி பெருமை கொள்கின்றது. இதற்காக ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு முறை இந்த திருப்பூர் மாநகரம் மாநில அளவில் முதல் அங்கீகாரம் பெற்றது. அதை பார்த்த உடனே வந்து நம்ம வீட்டில் நாம் ஒருத்தர் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கின மாதிரி ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு போனால், அது போன ஆண்டும் சரி, அதுக்கு கடந்த ஆண்டும் சரி இருந்துச்சு. இந்த தடவை கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாவது இடமும் மூணாவது இடமும் வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் நமது மாவட்டம் ஒரு தலை சிறந்த மாவட்டமாக இந்த கல்விப் பணியில் பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதற்காக பாடுபடுகின்ற பள்ளி கல்வித்துறைக்கும் இந்த மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மிகுந்த மரியாதையையும் நன்றியையும் செலுத்துகின்றேன். ஆட்சித்தலைவர் அவர்களிடம் பேசும்போது படிக்கிறது டென்த்து ப்ளஸ் டூ மட்டுமல்ல, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்தது காலேஜ் அனுப்புறதுமே வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் மாவட்டமாக வந்து திருப்பூர் மாவட்டம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஆறு சதவீதம் மாணவர்கள் அடுத்ததாக வந்து கல்விக்காக அடுத்த பணிக்காக க மேல் படிப்புக்காக போயிடுறாங்க. அதை வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து ஒவ்வொரு பள்ளியாக லிஸ்ட் எடுத்து ஒவ்வொரு பள்ளியிலையும் படித்தவங்க அடுத்து எந்த காலேஜுக்கு போயிருக்காங்க, அடுத்து என்ன படிப்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் லிஸ்ட் வச்சு, சப்போஸ் அவங்களால குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்க முடியலன்னா அரசாங்க உதவியோ அல்லது எங்களை போன்ற தொழில் முனைவோர்கள் உதவியோ எடுத்து படிக்க வைக்கிறாங்க. இதற்காக இந்த அரசுக்கும் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் எனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த வெற்றிக்கு காரணமான முக்கியமான மூன்று தூண்கள் பற்றி நான் குறிப்பிட விரும்புகின்றேன். முதலாவதாக உங்கள் பெற்றோர். ஒவ்வொரு நாளும் உங்களை நம்பி உழைத்தவர்கள். கனவுகள் காண அனுமதி மட்டுமல்ல, அதை நிறைவேற்றவும் வழிகாட்டியவர்கள். அதனால் அவர்களை நீங்கள் கண்டிப்பாக வணங்கியும் அவர்களுடைய ஆசையும் உங்களுக்கு வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்களது ஆசிரியர்கள் தங்களது அறிவையும் அனுபவத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு ஒவ்வொரு பாடத்தையும் உங்களுக்கு எளிமையாக செய்து உங்களுக்கு வெற்றி வெற்றிக்கு வழிகாட்டியவர்கள். மூன்றாவதாக நீங்கள், உங்கள் உழைப்பு, உங்கள் நேர்பார்வை, உங்கள் விடாமுயற்சி இவை இல்லாமல் இந்த மேடை அடைய நீங்கள் தகுதி பெற்றிருக்க முடியாது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மாணவர்களே, ஒரு சிறிய நினைவூட்டல். நீங்கள் பெற்றிருக்கும் மதிப்பெண் வெறும் ஒரு எண் மட்டுமே. இது உங்கள் திறமையின் முழு அளவீடு அல்ல. இது ஒரு துவக்கம்.
உங்கள் திறமையை, நற்குணங்களை, நேர்மை, பணிவு, மனிதநேயம் ஆகியவற்றை நீங்கள் என்றும் வளர்த்து கொண்டு சமூகத்துக்கு ஒரு நல்ல ஒரு மனிதராக விளங்குங்கள். ஒரு டாக்டராகவோ அல்லது இன்ஜினியராகவோ இல்லாட்டி எங்களை மாதிரி ஒரு தொழில் முனைவோர்களாகவோ நீங்கள் எல்லாம் வளர வேண்டும். இந்த ஊரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட பத்து லட்சம் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஊர். நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே ஏற்றுமதி வர்த்தகம். இந்திய அளவில் ஏற்றுமதி வர்த்தகத்தில் அறுபது சதவீதத்தை இந்த ஊர் பெற்றிருக்கிறது என்றால் இந்த ஊருக்கு காரணம் இந்த ஊரின் மக்களுடைய உழைப்பு, எந்த நேரமும் தொழிலை பற்றிய சிந்தனை. அதே போல் நீங்களும் வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போவே நீங்கள் முடிவு பண்ணிடுங்க. இன்றைய இந்த விழா உங்கள் கனவுகளுக்கு வலுவூட்டட்டும். உங்கள் சகோதர சகோதரிகள் மற்றும் பின் பின்வரும் மாணவர்கள் உங்களை பார்த்து உயரம் எட்ட நினைக்கட்டும். உங்கள் வெற்றி அவர்களுக்கு ஒரு தெய்வமாக இருக்கட்டும். திருப்பூர் சுமார் அறுபது அறுபது வருடங்களுக்கு முன்பு சிறிய கிராமமாக இருந்தது. அப்பொழுது இருந்த இளைஞர்களின் தன்னம்பிக்கை அன்றும் இன்றும் மற்றும் விடாமுயற்சியால் இன்று இந்த உலக ஆயத்த ஆடை தொழிலில் தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான நகராக வளர்ந்திருக்கிறது. அதைப்போல் உங்கள் உழைப்பினாலும் திருப்பூர் மேன்மேலும் வளர்ந்து பல சிகரங்களை எட்டும் என்று நான் நம்புகின்றேன். மீண்டும் ஒருமுறை வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்கள். நம் திருப்பூர் நகரத்தின் அமைந்துள்ள அரசு பள்ளிகளின் கௌரவம் உயர்த்திய உங்கள் ஒவ்வொருவரும் வாழ்க, வளர்க, உயர்க என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எல்லா நற்கர்மங்களிலும் வெற்றி பெற்று நல்ல இடங்களை அடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
எல்லோருக்கும் மாலை வணக்கங்கள். எனது பாசமிகு டி தலைவர் திரு சுப்பு அவர்களே, எங்களது செக்ரட்டரி மிகவும் வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் திரு திரு அவர்களே, ஜாயிண்ட் செக்ரட்டரி சின்னவர்களே, எங்களது இசி மெம்பர் ஆனந்த் அவர்களே மற்றும் இங்கு புதுமையாக ஏராளமாக வந்திருக்கும் இசி மெம்பர்களே, மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, எல்லோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நம் தலைவர் அவர்களை பாராட்ட வேண்டும். அவருடைய முழு முயற்சியினால்தான் நீங்கள் எல்லாம் இந்த விழாவை இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். போன வருடம் கிட்டத்தட்ட மூணு லட்சம் வரை கொடுத்தவர் இந்த வரை ஆறு லட்சமாக உயர்த்தியுள்ளார்.
இதை எதை காட்டுகிறது என்றால், திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் எங்களுக்குள்ள இடர்களையோ குறைகளையோ களைவதும் இல்லாமல் மாணவ செல்வங்களை நமது நகரில் ஊக்குவிக்க வேண்டிய ஒரு உத்வேகம்தான் அவரிடம் நான் கண்டேன். அவர் இந்த ஒரு திட்டத்தை அறிவித்ததுடன் நாங்கள் எல்லோருமே இங்கு கூடிய குழுமில் எல்லோருமே தலைவரை நீங்கள் என்ன செஞ்சாலும் நாங்கள் இருக்க கூட இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு நாங்கள் எல்லாருமே சப்போர்ட்டாக தான் இருக்கோம். ஆனால் இது ஒரு யாருக்கும் தோன்றாத ஒன்று. அதாவது மாணவ செல்வங்களை வந்து ஊக்குவிக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒன்று. ஆனால் அதை திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் மூலமாக செய்ய வேண்டும் என்று நினைத்தது எங்கள் தலைவர் தான். அவருக்கு நிறைய ஐடியாஸ் ஒரு தடவையும் தோன்றும். ஆனால் இந்த முறை இந்த ஒரு யோசனை வந்து நம்ம திருப்பூருக்கே ஒரு பெருமை செய்யக்கூடிய ஒன்றாகும். எனக்கு தெரிந்து அசோசியேஷன் என்ற முறையில் மாணவ செல்வங்களை ஊக்குவிக்கிற எந்த சங்கமும் இல்லை. ரோட்டரி கிளப் போன்ற சில ச அமைப்புகள் இருக்கலாம். ஆனால் ஒரு தொழிலை சார்ந்த ஒரு சங்கம் இது போன்ற செயல்களை செய்தது என்றால் அது எங்கள் சங்கம்தான். இங்குள்ள மாணவ செல்வங்களுக்கு நான் எப்போது சொல்வது போல், நீங்கள் எல்லாம் திருப்பூரில் படிக்கிறீர்கள். திருப்பூரில் உங்களோட திறமையை காண்பிப்ப காண்பித்து அதிகம் படித்து, ஆனால் வேலை என்று தயவு செய்து போகாதீர்கள். திருப்பூர் என்றாலே வந்தாலே வாழ வைக்கும் ஒரு ஊர் தான் திருப்பூர். இங்கு உள்ள எல்லோருமே நாங்கள் மாணவர்களாக இருந்து திருப்பூருக்கு வந்துதான் இந்த உயர்ந்த நிலையை அடைந்துள்ளோம். அதே போன்று ஒவ்வொரு மாணவர் மாணவி எண்ணத்திலும் நான் திருப்பூரில் ஒரு தொழிலதிபராக வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு செயல்படுங்கள். எங்களது சங்கம் அதற்கு உறுதுணையாக இருக்கும். இங்குள்ள மாணவர்களை எல்லோரும் ஃபியூச்சர் எக்ஸ்போர்ட்டர்ஸ், ஃபியூச்சர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.